அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கான வாராந்திர தியான பயிற்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக இந்த தியானம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே செய்யக்கூடிய எளிமையான ஒரு தியான பயிற்சி இது. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் உணவு கட்டுப்பாடுகள் எதுவுமே கிடையாது. மாதவிடாய் காலங்களில் நீங்கள் தாராளமாக இந்த தியானத்தை செய்யலாம். எந்த விதமான பின் விளைவுகளும் ஏற்படுத்தாது. சில பேர் சேர்ல தான் உட்கார முடியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அவங்க தாராளமாக நீங்கள் சேரில் உட்காந்து செய்யலாம், தரையிலையும் உட்காந்து செய்யலாம். பொதுவாக பெண்களான நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோருடைய நலனிலும் அக்கறை அதிகமாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி தெரியுமா கிடைக்கும்? இந்த தியானம் செய்யும் பொழுது, உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு உணர்வு கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும், பயமில்லாத நிலை இருக்கும், மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். இது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. இந்த தியானத்தை நீங்கள் காலையிலையும் இரவிலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் இதை செய்யலாம். உங்களுக்கு ஏற்கனவே போன பயிற்சி வகுப்புகளில் உங்களுக்கு நாடிகளை பற்றியும் சக்கரங்களை பற்றியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் போன வாரம் உங்களுக்கு வாராந்திர தியான பயிற்சியும் ஆரம்பிக்கப்பட்டது இல்லைங்களா? இப்போ இத்தனை நாட்கள் நீங்கள் இந்த தியான பயிற்சியை பார்த்துருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இந்த தியானத்தை நீங்கள் செய்திருப்பீங்க. இந்த தியானம் செய்யும் பொழுது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கான உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களுக்கும் விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ நாடிகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாடிகள் சொல்லியிருக்கோம். ஒன்று இடது நாடி, மற்றொன்று வலது பக்க நாடியான பிங்களா நாடி, அடுத்தது மூன்றாவது சுழுமுனை நாடி. இப்போ இந்த வகுப்புல நாம் பார்க்க போகிறது இடது பக்க நாடியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இடது பக்க நாடின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, இடது பக்கம் மூலாதாரத்திலிருந்து இடது பக்கத்தில் இருக்கிற இந்த உறுப்புகள் எல்லாம் சேர்ந்து இந்த நம்மளுடைய நெற்றி பகுதியில் ரெண்டு புருவங்களுக்கும் நடுவில் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இது என்ன பண்ணுன்னா அப்படி கிராஸ் ஆகி குறுக்கு வாட்டில் தலையில இந்த பக்கம் வலது பக்கத்தில் நமக்கு அமையும். இதுதான் நம்மளுடைய இடது பக்க நாடி. இப்போ இந்த இடது பக்கத்தில் இருக்கிற எல்லா அந்த இடது நாடி சக்கரங்கள் ஃபுல்லாகவே முழுவதுமே நமக்கு இந்த இடது பக்க நாடியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இது முக்கியமாக எதை குறிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஒவ்வொருவருடைய விருப்பங்களை குறிக்கும். சரி, இடது பக்க நாடியில் என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாக இருப்போம், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், தூக்கம் நிறையா வரும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக கடந்த கால பற்றின நிறைய எண்ணங்கள் அசை போட்டுக்கிட்டே இருக்கும் மனசு. அதாவது நம்மளை கடந்த நிமிடங்கள் வரை அனைத்துமே கடந்த காலங்கள் தான், எதுவுமே நமக்கு திரும்பி வராது. ஆனால் நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, கடந்த காலங்களில் இருந்த எல்லா நிகழ்வுகளையும் போட்டு அசை போடுவோம். அதே மாதிரி வருங்காலத்துக்கானது திட்டமிடல்கள் நிறைய போட்டிருப்போம். இப்போ ரெண்டுமே நம்ம போட்டு குழப்பிக்கிட்டு நிகழ்காலத்தில் நம்ம என்ன பண்ணிடுவோம், தவறி நம்மளுடைய செயல்பாடுகளை விட்டுருவோம் இல்லைங்களா? ஆனால் இந்த தியானத்தின் மூலயமா உங்களுடைய சமநிலைகள் ஏற்படுத்தப்படும். எப்படி அப்படின்னா, நம்மளுடைய இடது பக்க நாடியில் இருக்கிற விருப்பங்கள், நம்மளுடைய ஆசைகள் தூய்மையாக மாற்றப்படும் பொழுது நமக்கு செயல்பாட்டின் மூலமாக நன்றாகவே அழகாக நிறைவேற்றப்படும். அப்ப இந்த ஒரு மாதிரியான நல்ல விஷயத்த நாம என்ன பண்ணலாங்க, எல்லாருமே குடும்பத்தோடு சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா ஒரு ஆனந்த நிலையை பெறுவதற்கு இந்த தியானத்தை நாம செய்யலாம்.